சரவணன், திமுக தலைவர் கலைஞரினுடைய உடல் காவேரி மருத்துவமனையிலிருந்து கோபாலபுரம் எடுத்து செல்லப்படுகிறது என்கிற தகவல்களை தெரிவிச்சிங்க. அதற்கான அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்தும் கூட நீங்கள் விரிவாக குறிப்பிட்டீங்க. இதே போல் வந்து இந்த திமுக தலைவர் கலைஞர் மறைவுக்கு பல்வேறு தலைவர்கள் வந்து இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். தமிழக முதலமைச்சர் தொடங்கி பல்வேறு கட்சி தலைவர்கள் தொடங்கி பிரதமர் மோடி, குடியரசு துணைத் தலைவர் உள் என பல்வேறு தலைவர்கள் திமுக தலைவர் கலைஞர் மறைவுக்கு இரங்கலை தெரிவித்து வருகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அந்த சூழலில் தான் நாம் இப்பொழுது அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடன் இயக்குனர் விஜய் டி ராஜேந்தர் இணைப்பில் இருக்கிறார். நாம் அவரை தொடர்பு கொண்டு பேசலாம். ஐயா, நீங்க உங்க கருத்துக்களை பதிவு செய்யலாம்.
நான் லட்சிய திமுக தலைவர் டி ராஜேந்தர் பேசுறேன். நான் விஜய் டி ராஜேந்தர் அல்ல. இந்த லட்சிய திமுகன்னு சொல்றதுக்கு காரணமே இந்த உணர்வு திமுக இருந்து வந்தது. லட்சியம் உள்ள திமுக காரணம் இருந்தது, நடந்தது. நான் எங்கேருந்து வந்தேங்கிறது முக்கியம், நான் யாருங்கிறது முக்கியம் இல்லை. நான் நடிகன் என்று சொல்லியிருந்தால் இப்படி இருந்திருக்க மாட்டேன். நான் தமிழன். நடிகனை மீறி ஒரு தமிழன் தான் தலைவன். திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் இருந்து தொடங்கி மாணவ பருவத்தில் இளம் பருவத்தில் இருந்து இருந்து நான் வந்த காரணத்தால அந்த இப்ப எல்லாருமே கலைஞரை கலைஞர் வந்து ஒரு மாபெரும் சகாப்தம், சாதனை, இழப்பு எல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுல அதுல வரதுல நான் நானும் ஒருத்தன். ஆனா மக்கள் தலைவர் எம்ஜிஆரோட ஆட்சி காலத்துல கலைஞருக்கு பக்கத்துல கோடம்பாக்கத்துல இருந்து கோட்டையில ஒரு ஆண்டப்ப யாரும் போகாத காலத்துல கலைஞர் கூட போனோம் ஐயா. இதான் என்னோட அடையாளம். எம்ஜிஆர் எதிர்த்து அந்த காலகட்டத்துல கலைஞருக்காக பாட்டு போட்டு கலைஞருக்காக ஓட்டு கேட்டு திமுகவுக்காக காமாட்சியே காமாட்சியே நாளை வரும் நம்மாட்சியே, அதான் ஒரு வரலாறு. மக்களுக்கெல்லாம் தெரியுமோ தெரியாது. உடன்பிறப்பே கடக உடன்பிறப்பேன்னு பாட்டு போட்டு பாளையங்கோட்டை சிறையினிலே பாம்புகள் பள்ளிகள் நடுவினிலே அஞ்சாமல் இருந்தது யாரு? அந்த கலைஞரின் புகழை பாடுன்னு பாடினவன். அதனாலதான் பாலிமர் சொல்றது நீங்க நடிகர்னு சொல்றீங்க. ஆனா இதெல்லாம் பழைய கால வரலாறு, பாளையங்கோட்டை வரலாறு. அதை பாடினவன் டி ராஜேந்தர். அந்த பாட்டை டேபிள் மேல தட்டி பாடி ஓட்டு கலைஞர்கிட்ட கலைஞரோட கலைஞரின் தலையை வருடி கொடுத்த ஒரு தலைவனுடைய கைக்கு அவர் வந்து வருடி கொடுக்கப்பட்ட ஒரு ஆளு. அப்படி விட்ட ஒரு அவரால ஒரு வளர்க்கப்பட்ட ஒரு சிஷ்ய கலைஞரால் எண்ணில் பாதி என்று அழைக்கப்பட்ட டி ராஜேந்தர். கலைஞர் வந்து கலைஞர் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஒரு கரைபடியாத கரத்துக்கு சொந்தக்காரன் கலைஞரால் அழைக்கப்பட்டவன். கலைஞரால் பூங்கா நகர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கப்பட்டவன். கலைஞரால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் இருந்தவன். ஒரு மாபெரும் இயக்கம் ஐம்பது ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இந்த இந்திய தேசத்தின் வரலாறு ஒரு புதிய வரலாற்றை ஏற்படுத்திய கலைஞர். அந்த வரலாறு கலைஞர் ஒரு பெரிய மாபெரும் வரலாறு. அவர் பக்கத்தில் நின்றிருக்கிறார் இந்த டி ஆர். அதுவே எனக்கு ஒரு பெரிய பாக்கியம். திமுகவின் கொள்கை பரப்பு செயலாளர், ஒரு சாதாரண கட்சியில இருந்த ஒரு சின்ன வட்ட செயலாளர் பொறுப்பு அல்ல, பேரறிஞர் அண்ணாவால் உருவாக்கப்பட்ட மாபெரும் இயக்கம்.